ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மார்ச் மாதம் 13ஆம் தேதி அன்று வரக்கூடிய அற்புதமான பௌர்ணமி திதியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே தனித்துவத்தோடு வந்து காணப்படக்கூடியது. அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியானது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம்னா மாசி மாத பௌர்ணமி. பொதுவாக மாசி மாதத்தை மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே தனி சிறப்பு தாங்க பெற்றிருக்கு. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு பல்வேறு விதமான நிகழ்வுகளானது நடைபெற்றிருப்பதாக புராணங்கள்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதே போலதான் இந்த மாசி மாத பௌர்ணமியும். சூரிய பகவான் அவதரித்த நாளாகவும் ரத சப்தமி கொண்டாட்டம், சிவபெருமான் ஆழகால விஷமருந்திய மகா சிவராத்திரி, பார்வதி தேவி வலம்புரி சங்கல் அவதரித்த நாள் அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்கள் இந்த மாசி மாதத்தில் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு தான் மாசி மகமும் வந்து கொண்டாடப்படுது. 2025ஆம் ஆண்டு மாசி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வந்திருக்கு, நேரம் எவ்வளவு நேரம் இருக்க போகுது, எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கு அப்படின்றத பற்றியெல்லாம் கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே ஒரு நபருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். அதாவது இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதோ அல்லது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுதோ அதனுடைய பலன்களை நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வரிசையில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது ஒரே ராசியில் 6 விதமான கிரகங்களுடைய சேர்க்கையானது நிகழ இருக்கு. இப்படி ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு பயிற்சியானாலே அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா 6 கிரகங்களும் ஒரே இடத்துல சேரும் பொழுது அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மார்ச் மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமியானது மாசி மாத பௌர்ணமி அப்படின்னு அழைக்கப்படுது. மார்ச் 13ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்குங்க. நேரம் பார்த்தீங்கன்னா மார்ச் 13ஆம் தேதி காலையில் 11:40 ஆரம்பமாகி மார்ச் 14ஆம் தேதி 12:57 வரைக்கும் இருக்குது. அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி ஆரம்பமாகி நமக்கு வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்குது. ஆனால் முழு பௌர்ணமியை நம்ம வியாழக்கிழமை தான் வந்து கடைப்பிடிக்கிறோம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை, அதாவது மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு காரடையான் நோன்பானது கொண்டாடப்படுது. மாசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. காரணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தான் வந்து ஆரம்பமாகும். அந்த வரிசையில் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நட்சத்திரத்தில் தான் வந்து உருவாகும். ஸோ அதனால தான் இந்த பௌர்ணமி மிக மிக விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த திதியில் பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் கேதுவின் தெய்வமாக காணப்படக்கூடிய விநாயகர் பெருமானையும் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பௌர்ணமி மகம் நட்சத்திரம் முடிந்த பின்னாடி பூர நட்சத்திரத்தை தான் வந்து ஆரம்பமாகுது. வியாழன் மற்றும் வெள்ளி இந்த ரெண்டு நாளுமே பௌர்ணமி திதியானது இருக்குது. ஸோ அம்பாளினுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பூரம் வரக்கூடிய இந்த நாள்லையும் நீங்கள் வழிபாடுகள் செய்து ரொம்பவே சிறப்பானது. இந்த பௌர்ணமி வியாழன் மற்றும் வெள்ளி மதியம் வரைக்குமே இருக்குங்க. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு காலையில், வியாழக்கிழமை அன்னைக்கும் பௌர்ணமி பூஜை செய்யக்கூடியவங்களாம் கண்டிப்பாக வந்து செய்துக்கோங்க. அதே போல் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பாலபிஷேகம் செய்கிறது, பூக்களால் அர்ச்சனை செய்துட்டு வர்றது, இதெல்லாம் வந்து சிறப்பான பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா கேதுவினுடைய கிரகமாக காணப்படக்கூடிய விநாயகருக்கும் நீங்கள் அர்ச்சனை செய்து அவருக்கு பிடித்தமான அருகம்புல் மாலையை சாற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதைத் தொடர்ந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு தெரியும் அம்பாளை வழிபாடு செய்யணும், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு. அதுவும் அம்பாளினுடைய பூரம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த நாளில் மதியம் வரைக்குமே பௌர்ணமி இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள் தான் வெள்ளிக்கிழமையும். அந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி அம்பாளை வழிபாடு செய்துட்டு வாங்க. கூடவே அம்பாளுக்கு அபிஷேகம் அர்ச்சனைகள் எல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வீட்டுக்கு சுபிட்சத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வீட்லேயே நீங்கள் சிவபெருமான் வச்சுருக்கீங்க, சிவபெருமானுடைய திருவுருவ படம் இருக்குது, சிலை இருக்குது, லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வீட்லேயே நீங்கள் அபிஷேகங்கள்லாம் செய்து பூக்கள் வைத்து அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஆலயங்களுக்கு போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் ஆலயங்களுக்கு போகக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக போய் அங்கேயே வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை யாருடைய வீட்டில் வணங்குறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சுபிட்சம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இது போல் ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க இந்த நாளில் கண்டிப்பாக நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா மாசி பௌர்ணமி அன்னைக்கு தான் பார்வதி தேவி அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த திதியில் நீங்கள் அவங்களையும் வழிபாடு செய்யுங்க. இனிப்பு பழங்கள் எல்லாம் வைத்து சூப்பராக வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் இந்த பௌர்ணமி அப்படின்னாலே சிவன் வழிபாடு செய்கிறதும் கிரிவலம் போகிறதும் தான் வழக்கமான ஒரு செயல்பாடு. அப்படி அண்ணாமலையார் ஆலயத்தில் கிரிவலம் போகக்கூடிய கரெக்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 13ஆம் தேதி 2025 காலையில் 11:40 மணிலேருந்து பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. ஸோ அன்னையில் நீங்கள் வந்து இப்போ இந்த கிரிவலத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். திருவண்ணாமலையில் பௌர்ணமி போகக்கூடியவங்க வியாழக்கிழமை 11:40 மணி அளவில் இருந்து மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு 1 மணி வரைக்குமே நீங்கள் கிரிவலம் போகலாம். ஸோ இந்த டைமை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். கிரிவலம் போவதால் சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே போல் கேது பகவான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஞானத்தையும் மோட்சத்தையும் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் மிகப்பெரிய செல்வத்தையும் அள்ளித்தரக்கூடிய வல்லமை உடையவருங்க. இப்படிப்பட்ட பல புண்ணிய அம்சங்களை கொண்ட இந்த மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யறது மென்மேலும் உங்களுக்கு சிறப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனோடு பார்த்தீங்கன்னா இந்த பிறவிக்கும் பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேலும் எல்லா துறைகளிலுமே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க இந்த மாசி பௌர்ணமியில் கிரிவலம் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும். கணவன் பிரிந்து வாழக்கூடியவர்கள்லாம், கணவருடைய அன்பை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் கண்டிப்பாக இந்த நல்ல வழிபாடு செய்யுங்க. இணை பிரியாமல் நீங்கள் வாழக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. அதே போல தான் அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறிட்டு இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மாசி பௌர்ணமியில் மறக்காமல் நீங்கள் கிரிவலம் போய் வழிபட்டுட்டு வாங்க. சிவபெருமான வழிபாடு செய்யறதுனால விரைவில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள்லாம் தீரும். கண்டிப்பாக இன்னைய தினத்தில் போயிட்டு வாங்க. யாரெல்லாம் மாசி மாத பௌர்ணமியில் கிரிவலம் போகக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எம்பெருமான யாருக்கு பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகள்லாம் பார்த்தீங்க. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் மீன ராசியில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு அப்படின்னு 6 கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களானது கிடைக்க இருக்குங்க. பொதுவாக ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை போல நண்பர்களையும் வந்து நினைக்கக்கூடியவங்க, ரொம்ப ரொம்ப பாசமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒருபோதும் நண்பர்களுக்கு துரோகம் செய்யாத ஒரு பண்பாளர்கள் அப்படின்னா அது ரிஷபராசி நேயர்களை வந்து சொல்ல முடியும். நிறைய அன்பாக வந்து காணப்படுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, வேலைக்கு செல்லக்கூடியவங்களாம் சிறப்பான பலன்களை வந்து பார்க்கலாம். குறிப்பாக வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு சம்பள உயர்வோட பதவி உயர்வும் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்கிறீங்க, பெண்களுக்கு தங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு மரியாதை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் புதுசாக உங்களுடைய இடம் மாற்றி நீங்கள் தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக நீங்கள் செய்யலாம். எந்த விதமான தடையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. அதே போல தாங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவிகளுக்கும் இந்த நாட்களில் உங்களுக்கு பண சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து தீர்ந்து போயிடும். சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, தொடர்ந்து உங்களுடைய செயல்பாடுகளை செய்யுங்க, நடப்பது அனைத்துமே உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியினர் கூட மீண்டும் இணைந்து வாழக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய இடங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு புகழானது கிடைக்கும். புகழ் வந்து ஓங்கி காணப்படும். அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மார்ச் மாத பௌர்ணமிக்கு அப்புறமா இத்தகைய பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அப்படியே எல்லாரும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உயர்ந்து காணப்படுவீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டு இருந்ததை விட இப்போ சூப்பராகவே படிப்பீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ உங்களுக்கு ஞாபகத்திறன் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதுவும் பொது தேர்வில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி மட்டும் படிங்க. முதலிடம் பெறுவதற்கு கூட நிறைய வாய்ப்புலாம் இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது.
கண்டிப்பாக மென்மேலும் உங்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக பௌர்ணமி தினத்தில் ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அங்கு அமர்ந்து நீங்கள் தியானம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மன அமைதியானது கிடைக்கும். இப்படி மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் பொழுது அடுத்தடுத்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவில் மாசி மாத பௌர்ணமி, அதாவது மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எத்தகைய சிறப்புகளை பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் இதன் அடிப்படையில் ரிஷபராசினியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து எளிமையாக செய்து பயன்பெறுவதற்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக உங்களுடைய ஆதரவு வந்து கொடுத்துட்டே இருங்க. அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.